உங்க எல்லாருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என்னடா எல்லாரும் கலர் ட்ரெஸ்ல வந்திருக்காங்களே, பட்டு சோக்கா இருக்காங்களே, அப்படி தானே பார்க்குறீங்க? நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு லீவுனால ஸ்கூலு ஷாப்பிங் வந்திருக்கோம். எங்கள் அம்மா அப்பாலாம் கடைக்குள்ளே போயிட்டாங்க. நாங்கள் எல்லாரும் உங்களை எல்லாரையும் பார்த்துட்டு போவோம்னு வந்தோம். உங்கள் எல்லாருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு போண்டா எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? மாப்பிள்ளை மாதிரி இருக்காம்ல. சொன்னா அந்த பையன் கேட்கவே மாட்டான். எப்ப பார்த்தாலும் பைய தூக்கி போட்டுட்டு லூசு மாதிரி அலைவான். நீங்களே சொல்லுங்க, போண்டா எப்படி இருக்கான்னு. இவர் சொல்லிடுவாரு, எங்க அம்மா சட்டை பண்றோம் துவைக்கணும்ல, எங்க அம்மா துவைக்கும் கஷ்டப்படுமேன்னு தான் நான் ஒரே சட்டையை போட்டுட்டு அலைவேன். அதுவும் இல்லாம நான் என் பேக்க வீட்டில் வச்சுட்டு வந்தா எல்லாரும் அதுல என்ன வச்சிருக்கேன் யாது வச்சிருக்கேன்னு நோண்டுவாங்க. அதான் நான் எப்பவுமே பாக்க போட்டுட்டே அலைவேன். டோரா பாக்கு போட்டா நான் மட்டும் ஒத்துக்கிறீங்க, நான் பாக்கு போட்டா ஒத்துக்க மாட்டேங்களா? நான் பாக்கு போடலனா என்னத்தையோ விட்டுட்டு வந்த மாதிரி இருக்கு. நான் ட்ரெஸ்ல எப்படி இருக்கேன்னு நீங்க சொல்லுங்க. இவங்க எப்போது எப்படி தான் எப்ப பார்த்தாலும் சண்டை விட்டுட்டே கிடப்பானுங்க. நான் தானே மாப்பிள்ளை மாதிரி இருக்கேன். ஆ, எல்லாருக்கும் என்ன தான் பிடிக்கும். நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
நான் தான் எப்பவும் ரொம்ப அமைதியா இருப்பேன். அதனால உங்க எல்லாருக்கும் என்னைய தானே பிடிக்கும்.
நீங்களே சொல்லுங்க, சுரேஷை தானே பிடிக்கும். சுரேஷ் தான் ரொம்ப நல்ல பையன், எல்லாருக்கும் என்னைய தான் பிடிக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் என்னைய தான் பிடிக்கும். நான் சுமதி, என்னைய தானே உங்களுக்கு பிடிக்கும். இவ எல்லாரும் இப்படிதான் சண்டை விட்டுட்டே இருப்பாவோ. சரி, எங்களுக்கு நேரம் ஆயிட்டு, நாங்க விளையாட போறோம். உங்க எல்லாருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் எங்களை மாதிரியே சண்டை போடாம எப்பவும் சந்தோஷமா இருங்க. ஆமாங்க, நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நாங்களாம் விளையாட போறோம். பாய். இல்ல, நான் வீட்டுல இருந்து வரும்போது அஞ்சு ரூபாய தூக்கிட்டு வந்துட்டேன். வாழ, நம்ம ரெண்டு போய் ஏதாவது வாங்கிட்டு போ.
என்ன சொல்ற? அஞ்சு ரூபாய திருட்டு வந்துட்டியா? இல்லை வேண்டாம்ல, தெரிஞ்சா அடி பின்னிடுவோம். திருடுறதே தப்பு, அதுல நீ தெரியாம வர திருட்டு வந்திருக்க. மாட்டிக்கிட்டா போச்சு, அவ்வளோதான், வெளுத்துருவாவுல.
இல்ல ரமேஷ், நீ எப்பவும் சரியான பயந்த முடியல, நீ வேலைக்கே ஆக மாட்டே. நேரம் போண்டா பையன் அவங்க கடைக்கு கூட்டிட்டு போய் போண்டா தும்புன்னு சொல்லியிருப்பான். நீ சரியான பயந்த முடியல, போண்டா பையன் வரானான்னு பாப்போம்.
இல்லை சொன்னா கேளுல, வேண்டாம்ல. என்னத்துக்குள்ள இப்படி திருடுற வேலையெல்லாம் பார்க்க? இல்லை உங்க ஆச்சி கண்டுபிடிச்சிட்டு போகுது, அப்புறம் உன் தொடையிலே சூடு வைக்கணும் விரட்டிட்டு வரும். அதுவும் இல்லாம இந்த சுமதி பிள்ளைக்கு திருடுறதே பிடிக்காது. அவ பார்த்தா உன்னை கொன்னே போடுவாள.
லூசு பேர, நீ சரியான பயந்தாங்குழியா இருப்பியோ? எப்ப பார்த்தாலும் சுமதி பிள்ளை சுமதி பிள்ளை. அவ என்ன பெரிய இவளா? அவளுக்கு என்ன ரெண்டு கொம்பு இருக்கா? அட போல, நானா போய் இன்னைக்கு தின்பண்டம் வாங்கி திங்க தான் வரேன்.
என் ஆத்திரத்தை கொழுப்பாதுல. சாப்பிட டீச்சரு உன்னை நல்ல பையன் நினைச்சு எவ்வளவு மரியாதை கொடுக்கு. நீ நல்ல பையன்னு உன்னை நினைச்சிட்டு இருக்கு. நீ என்னன்னா திருட்டு வேலை பார்க்குற, வீட்டுல தெரியாம காசு தூக்கிட்டு வந்திருக்க. என்கிட்ட பேசாத. ஒரு சுமதி பிள்ளை வரட்டும், சொல்லி கொடுக்குறனா இல்லையான்னு பாரு.
என்னடா சுமதி பிள்ளை என்ன பெரிய இவளா? அவளுக்கு நீ வேணா பயப்படுவ, நானும் பயப்பட மாட்டேன். எங்க வீட்டு காசு நான் திருடிட்டு வந்துட்டேன், அவளுக்கு என்னத்துக்குள்ள பயப்படணும்? அவ என்னத்துல குளிச்சிருவா, ஒன்னையும் குளிக்க மாட்டான். உனக்கு வேணும்னா எச்சு மிட்டாய் திங்கிறதுக்கு என் பின்னாடி வா, இல்ல வாயை மூடிட்டு கம்முன்னு போ. எனக்கு வாங்கி திங்கிறதுக்கு தெரியும். பெரிய இவன் வந்துட்டான் சொல்றதுக்கு. என்னத்துக்குள்ள இப்படி திருட்டு முழி முழிக்கிற? என்னத்துக்கு முழிக்கிற? என்ன சொன்ன என்ன சொன்ன? சுமதி புள்ள பெரிய இவளா, அவளுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு சொன்னியா? அப்புறம் என்ன சொன்ன? உங்க வீட்டுல இருந்து காசை திருடிட்டு வந்திருக்கேன். உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா காசை திருடிட்டு வருவேன். எட்டி நான் எடுத்துட்டு வந்தேன்டி, திருடலடி, அவன் சும்மா சொல்றான்டி, என்னை நம்புடி. சி, போய் புழுவாதுல. இப்ப அவங்கிட்ட சொல்லிட்டு இருந்தது நாங்க எல்லாரும் கேட்டோம். எப்ப பாரு பொய்யா சொல்லிட்டாளே இவ. இதான் உனக்கு வேலை. ஏன் இப்படி இருக்க? காசை திருடுறியே, அது கெட்ட பழக்கம்னு தெரியாது. இட்டி மன்னிச்சிருட்டி, தெரியாம எடுத்துட்டேன். நான் வீட்டிலே கொண்டு வச்சிடுறேன், சரியா? எட்டி போனா போகுது, விட்டு தொலைடி. இந்த பையன் எப்ப பார்த்தாலும் இப்படிதான் எதையாவது பண்ணுவான். என்னத்துக்குள்ள உனக்கு இந்த களவாணி புத்தி? நல்ல பழக்கத்தை கத்துக்க மாட்டேன். ஸ்கூலுக்கு போய் படிக்க சொன்னா படிக்க மாட்டேன். களவாணி புத்தியை மட்டும் வளர்த்துக்கிட்டே இருப்பியா? இல்லை ஏமலா இப்படி இருக்க? அதான் மன்னிச்சிரு சொல்றேன்ல. எம்மா தாய்வளா, ஏன் இந்த பாடு படுத்துறிய? அஞ்சு ரூபாயை தூக்குனதுக்கு ஐம்பது மணி நேரம் பேசி கொல்லுறியல. எட்டி எங்க ஆச்சி கூட ஒண்ணும் சொல்லாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இருக்கிய பாரு, இப்போ என்னால தாங்கவே முடியல. ஆமாடா, உன்னால தாங்க முடியாது. களவுங்கிறதெல்லாம் களவுண்டுட்டு என்ன பேச்சு பேசுற? வச்ச இடத்துல காசை காணும்னு தேடுமே ஆச்சி. ஏன் இப்படி பண்ற? நல்ல பழக்கத்தை பழகுன்னு சொன்னா எங்களை பார்த்து எம்மா தாயே உங்க தொந்தரவு தாங்க முடியலன்னு சொல்லுவியா? இட்டி விட்டுட்டி, நான் காசை எடுத்த இடத்துல கொண்டு வச்சிடுறேன், போதுமா? சரி சரி, முதல்ல கொண்டு வச்சுட்டு வா, அப்புறமா விளையாடுவோம். உன்னைய நம்பலாம்ல? ஆமா, என்னைய நம்ப மாட்டேன், அப்ப என் பின்னாடியே வா, அதான் வச்சிடுறேன்னு சொல்லிட்டேன்ல. பின்ன கொலவாணித்தனம் பண்றவனை எப்படி நம்புறது? இல்ல ரமேஷ், இவன் கூட போய் வச்சுட்டு வாங்க போங்க, நாங்க இங்க இருக்கிறோம்.
சரி டி.
வா ராசா வா, எல்லாம் உன்னால வந்தது. நீ உன் வாயை வச்சுட்டு சும்மா கடத்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவனை என்னால மிரட்டிக்கிட்டு போற?
சத்தம் கட்டாம போயிட்டு வா. சரி தாயே, ஒண்ணும் மரட்டல, போதுமா? கம்முனு இரு, போயிட்டு வாரேன்.